الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمنه ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق مبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فيا أيها الناس اتقوا الله عليما عز وجل وأطيعوه. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال الله تعالى في القرآن الكريم: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العليم. وقال نبينا محمد نبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن علمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، இவ்வுலகை படைத்து அதை பரிபாலிக்கின்ற ஏகேரனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதான உலகுக்கு நேர்வழி காட்ட வந்த அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமக்கு நேர்வழி காட்ட வந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அணு அணுவாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீங்கள் மீதும், தாபீங்கள் மீதும், மேலும் இந்த புனித ஜும்மா நாளில் ஜும்மா மஜ்லிஸிலும் ஒன்று கூட்டிய ஏகரனே அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாட்டமாக எந்த பிரார்த்தனையோடு என்னோட உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த குர்ஆன் என்பது அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு சத்திய வேதமாகும். இந்த சத்திய வேதத்தை எந்த முறையில் நாம் அணுக வேண்டும் என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த அல்லாஹ்வுடைய குர்ஆன் நம்மளை ஒளி இருளிலிருந்து, இருள் நிறைந்த சூழ்நிலையிலிருந்து ஒளி நிறைந்த வாழ்க்கையின் பக்கம் அழைக்கக்கூடியதாக இருக்கின்றது. குர்ஆனில் அல்லாஹ் சுட்டிக்காட்டுகின்றான், ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்றால் அதில் குர்ஆன் இறக்கப்பட்டது. அது மனிதர்களுக்கான வழிகாட்டுதலும் வழிநடத்தும் தெளிவான ஆதாரங்களும் நன்மை தீமை வேறுபடுத்தும் அளவுகோலாகும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த குர்ஆனை நாம் எவ்வாறு அணுக வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், தவறான கண்ணோட்டத்தில் நாம் இந்த குர்ஆனை கற்பித்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய அந்த சிறிய தவறு இந்த குர்ஆனுடைய பொருளை மாற்றிவிடும். பின்பு நாம் நேர்வழியை அடைந்துவிட முடியாது.
நம்ம சரியான அணுகுமுறை மட்டும்தான் நம்மை அல்லாஹ்வின் பக்கம் ஒன்றிணைக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குர்ஆன் மனிதனின் வாழ்க்கையை மாற்றுகிறது என்று சொல்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை இந்த குர்ஆன் எவ்வாறு மாற்றியுள்ளது என்பதை நாம் சிந்தித்து பாருங்கள். காரணம், குர்ஆனில் ஏதேனும் பிழை உள்ளதா? இல்லை. மாறாக நாம் இந்த குர்ஆனை அணுகுவதில் தவறு உள்ளது. உதாரணமாக சொல்ல வேண்டும் சொன்னால், அரபியர்கள் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களையும் அப்படிப்பட்ட மிருகங்களையும் இந்த குர்ஆன் மனிதனாக மாற்றியது. அப்படி என்றால் நாம் மனிதனாக தான் இருக்கின்றோம். பின்பு நம்மளுடைய வாழ்க்கையில் ஏன் இந்த குர்ஆன் மாற்றத்தை ஏற்படுத்தாது? நாம் இந்த குர்ஆனை அதிகமாக முறையில் ஓதி அதில் உள்ள படிப்பினை நாம் பெற வேண்டும். குர்ஆன் இறக்கிய காலம் முதல் குர்ஆன் காலம் வஹி காலம் முடியும் வரை இந்த அனைத்துலக மக்களுக்கும் தேவையான வார்த்தைகளை அல்லாஹ் அதில் கூறிவிட்டான். இந்த குர்ஆனை ஒரு எழுத்து அலிஃப் லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். அலிஃப் லா மீம் இந்த மூன்று எழுத்துக்களை நான் ஒரு சொல்லாக சொல்லவில்லை. மாறாக லாம் ஒரு எழுத்தாகவும் அலிஃப் ஒரு எழுத்தாகவும் லாம் ஒரு எழுத்தாகவும் மீம் ஒரு எழுத்தாகவும் சொல்லுகின்றோம். எவர் ஒருவர் இந்த மூன்று எழுத்துக்களை சொல்கின்றாரோ அவருக்கு 30 நன்மைகள் உண்டு என்று சொல்லி அறிவிக்கின்றார்கள். நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக மட்டும்தான் இந்த குர்ஆன் அருளப்பட்டதா? இல்லை, மாறாக நமக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குர்ஆன் அருளப்பட்டது. ஆனால் தம்மில் பல நபர்கள் இந்த குர்ஆனை பரக்கத்துக்காக தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மாறாக அதில் படிப்பினை பெறுவதில்லை. இந்த குர்ஆன் அருளப்பட்ட அசல் நோக்கம் தம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடியதற்காக என்பதற்காகத்தான். உங்கள் முன் ஒரு சில குறிப்புகளை வழங்க ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக பாவத்திலிருந்து மனதை சுத்திகரித்தல். குர்ஆன் அணுவதற்கு முன்பாக நமது மனத்தையும் இதயத்தையும் சுத்தமாக இருக்க வேண்டும். பாவத்தில் கரையான இதயத்தில் குர்ஆனின் ஒளி பதியாது. குர்ஆனில் அல்லாஹ் சுத்தி காட்டுகின்றான், இது ஒரு புனிதமான குர்ஆன், இதை தொடாதீர் தூய்மை அடைந்தவர்களே தவிர. குர்ஆனை படிக்கும் முன் ஒழு செய்யுங்கள், மனதை அல்லாஹ்வின் பயத்தால் நிரப்புங்கள். குர்ஆன் ஓடும் பொழுது உலக சிந்தனை விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய வார்த்தையின் பக்கம் கவனத்தை செலுத்துங்கள் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. இரண்டாவதாக குர்ஆனை அன்புடனும் அழகான முறையில் நாம் ஓத வேண்டும். குர்ஆன் ஒரு சாதாரணமான புத்தகம் இல்லை, மாறாக இது நம்மை படைத்த இறைவனுடைய நேரடி வார்த்தைகளாகும். அதற்கு நாம் எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் என்று அறிந்து நாம் ஓத வேண்டும். ஹதீஸில் வந்துள்ளது, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் ஆவார் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த குர்ஆனை அழகான முறையில் நாம் ஓத வேண்டும். அல்லாஹ் நம்மளோட நேரடியாக பேசுகின்றான் என்ற உணர்வுடன் நாம் இந்த குர்ஆனை அணுக வேண்டும். மூன்றாவதாக தஜ்வீத் விதிகளை அறிந்து நாம் இந்த குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனில் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒலிக்கும் சரியாக உச்சரிப்பு செய்ய வேண்டும். தாம் அதில் பிழை ஏதேனும் ஏற்பட்டதென்றால் அதனுடைய பொருள் மாறுபட்டுவிடும். அதனால் நம்மளுடைய செயல்கள் வேறுபாடு ஆகிவிடும். குர்ஆன் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியரிடம் முறையான முறையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், ரத்தில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுங்கள் என்று போதிக்கின்றான். நான்காவதாக இந்த குர்ஆனுடைய அர்த்தத்தை அறிந்து ஓத வேண்டும். குர்ஆன் வெறும் ஓதுவதற்காக மட்டும் அருளப்படவில்லை, மாறாக அதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காக தான் அனுப்பப்பட்டது. இந்த குர்ஆன் இறங்கப்பட்டதன் மொழி அரபி என்பதால் தமக்கு அரபி அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லை. அதனால் தமக்கு எந்த மொழியில் தெரியுமோ அந்த மொழியில் நாம் இந்த குர்ஆனை படிக்க வேண்டும். தமிழாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், உருதாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம். எந்த மொழியில் நம்ம அறிவோமோ அந்த மொழியில் இந்த குர்ஆனுடைய தர்ஜுமாவையும் இந்த குர்ஆனுடைய தஃசீரையும் நாம் பயில வேண்டும். ஒரு ஆயத்தை படிக்கும் பொழுது அதன் பின்னணி என்ன, அதோடைய சம்பவம் என்ன, அதோடைய பயன்கள் என்ன, இது எதற்காக கூறப்பட்ட இந்த அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் கூறிக்காட்டுகின்றான், நாங்கள் குர்ஆனை யோசிக்கும்படி அவர்கள் மீது இறக்கவில்லை என்று நினைக்கின்றீர்களா என்று கேட்கின்றான். அதனால் நாம் அனைவரும் இந்த குர்ஆனை பொருளறிந்து ஓத வேண்டும். ஐந்தாவதாக இந்த குர்ஆன் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். குர்ஆனை ஓதுவது மட்டும் அல்லது அதை மனப்பாடம் செய்வதற்காக மட்டும் அருளப்படவில்லை, மாறாக அதில் உள்ள கட்டளைகளை நம் வாழ்க்கையில் செயல்படுத்துவதுதான் உண்மையாக நோக்கமாக இருக்கின்றது. குர்ஆன் சொல்லப்பட்டுள்ள ஹலால் ஹராம் விஷயத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். குர்ஆனில் ஒரு செயலை ஹராம் என்று கூறிவிட்டால் அதை தம் வாழ்வில் ஹராம் என்று அதை செய்யாமல் இருக்க வேண்டும். குர்ஆனில் ஒரு விஷயம் ஹலாலா என்று சொல்லிவிட்டால் அந்த விஷயத்தை நாம் செய்து அதில் நன்மை பெற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருள்ள குர்ஆனாக இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணமே குர்ஆன் தான், அவர்கள் நடமாடும் குர்ஆனாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நாளை மறுமை நாளில் இந்த குர்ஆன் தமக்காக சாட்சி சொல்லும். இந்த குர்ஆன் நமக்கு சாதகமாக சாட்சி சொல்கின்றதா அல்லது தமக்கு பாதகமாக சாட்சி சொல்கின்றதா என்பது நம் கையில் தான் உள்ளது என மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக நாம் அனைவரும் குர்ஆனை தம் வாழ்க்கையில் வழிகாட்டியாகவும் எடுத்துக்கொண்டு அதை படித்து புரிந்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் ஒன்று கூட்டுவான் என பிரார்த்தனைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வனஃபஅனா வஇய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம் இன்னஹு தஆலா ஜவ்வாதுல் கரீம் மலிகுல் கதீம் பர்ரவுஃபுர் ரஹீம் வ ரப்புல் ஹலீம்.